சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். குசியில் துள்ளி குதிக்கும் எடப்பாடி, அதிமுகவுடன் கூட்டணியில் இணைந்த புதிய கட்சி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ண சப்போர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தனது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்வதை ஜான் பாண்டியன் உறுதி செய்திருக்கிறார். தற்போது இது எடப்பாடிக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பன் தமுக மற்றும் பாமக ஆகிய கட்சிகளுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக குறிப்பிட்டிருந்த நிலையில் ஜான் பாண்டியன் அந்த தகவலை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். தாங்கள் அதிமுக அணியிலே நீடிப்பதாகவும் திமுகவுடன் எந்தவித பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். கூட்டணி விவகாரங்கள் குறித்து விவாதிக்க வரும் ஜனவரி 23ஆம் தேதி நடைபெறவுள்ள NDA கூட்டணியில் ஆலோசனை கூட்டத்தில் ஜான் பாண்டியன் பங்கேற்க உள்ளார். இந்த தேர்தலில் தனது கட்சிக்கு போட்டியிட 5 தொகுதிகள் வரை கேட்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆளும் திமுக தரப்பில் இருந்து வந்த அழைப்புகள் நிராகரிக்கப்பட்டுவிட்டது. அதிமுக தலைமையிலான கூட்டணியிலே தனது அரசியல் நிலைப்பாட்டை அவர் உறுதியாக பதிவு செய்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது மிக ஒரு முக்கியமாக பார்க்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் தான் தற்போது இது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.